Champions கோப்பை கிரிக்கெட் அரைஇறுதியில் ரோஹித் சர்மாவின் சதத்தின் உதவியுடன் வங்காளதேசத்தை எளிதில் வீழ்த்தி இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. ஒட்டுமொத்த சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய பவுலர் என்ற பெருமையை Ravindra Jadeja பெற்றுள்ளார். அவர் ஒன்பது ஆட்டங்களில் பதினாறு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இந்த வகையில் இரண்டாவது இடத்தில் Zaheer Khan இருக்கிறார். இந்த ஆட்டம் இந்திய வீரர் யுவராஜ் சிங்குக்கு முன்னூறாவது ஒருநாள் போட்டியாகும். சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட், அசாருதீன், Sourav Ganguly ஆகியோருக்கு பிறகு இந்த மைல்கல்லை எட்டிய இந்தியர் யுவராஜ் ஆவார். துரதிருஷ்டவசமாக முக்கியமான இந்த ஆட்டத்தில் அவருக்கு பேட் செய்ய வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டது. வங்காளதேசத்திற்கு எதிராக எடுத்த நாற்பத்தி ஆறு ரன்களையும் சேர்த்து இந்திய தொடக்க வீரர் Shikhar Dhawan இந்த சாம்பியன்ஸ் கோப்பையில் இதுவரை முன்னூற்று பதினேழு ரன்கள் குவித்து தங்க பேட் விருது வாய்ப்பில் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறார். அடுத்த இடத்தில் ரோஹித் சர்மா உள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை போட்டிகளில் ஒட்டுமொத்தத்தில் அதிக ரன்கள் எடுத்தவர்களின் பட்டியலில் வெஸ்ட் இண்டீஸின் கிறிஸ் கேல், இலங்கையின் ஜெயவர்தனே, சங்ககரா ஆகியோருக்கு அடுத்து நான்காவது இடத்தை இந்திய வீரர் Shikhar Dhawan பிடித்துள்ளார். இந்திய முன்னாள் வீரர் Sourav Ganguly ஐந்தாவது இடத்தில் உள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட்டில் இந்திய அணி இறுதிப் போட்டியை எட்டுவது இது நான்காவது முறையாகும். ஏற்கனவே இரண்டாயிரம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுகளில் இறுதிப் போட்டிக்கு வந்திருந்தது. நான்கு முறை இறுதிப் போட்டிக்குள் அடியெடுத்து வைத்த ஒரே அணி இந்தியாதான். சாம்பியன்ஸ் கோப்பை இறுதியாட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் நாளை மறுதினம் லண்டன் ஓவலில் பலப்பரீட்சை நடத்துகின்றன. ஐசிசி தொடர் ஒன்றில் சாம்பியன் பட்டத்திற்கான இறுதியாட்டத்தில் பரம எதிரிகளான இந்தியாவும் பாகிஸ்தானும் யுத்தம் நடத்துவது இது இரண்டாவது முறையாகும். ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருபது ஓவர் உலகக்கோப்பை இறுதியாட்டத்தில் இவ்விரு அணிகள் சந்தித்ததும் அதில் இந்தியா வாகை சூடியதும் நினைவிருக்கலாம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிரலாம். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.